வணக்கம் நண்பர்களே, இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு பதிவு. மருத்துவ விழிப்புணர்வு பதிவாகவே எடுத்துக்கொள்ளுங்கள். இது பயமுறுத்தும் பதிவு பதிவு அல்ல, ஒரு முன்னெச்சரிக்கை என்று வைத்துக் கொள்ளலாம். கோவிட் நைன்டீன் உலகமே அதனுடைய தாக்கத்தை அறிந்திருக்கிறது. நோயின் தாக்கம் உடலில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியது, அந்த நோயினால் எத்தனை பேர் மடிந்தார்கள் என்பதை கடந்து உயிரோடு இருப்பவர்களுக்கு மரணத்திற்கு நிகரான அல்லது மரணத்தை விட அதிகமான பாதிப்புகளையும் தாக்கங்களையும் ஏற்படுத்தி சென்றது. பொருளாதார பாதிப்புகள் உலக நாடுகளே ஸ்தம்பித்தது. அதில் நாம் இன்றும் உயிரளவு உயிரோடு இருந்து பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால் இறைவன் கொடுத்த நன்கொடை என்றுதான் கூற வேண்டும். இந்த கொரோனாவின் அடுத்த வடிவம் நிச்சயமாக அப்போதே மருத்துவர்கள் கூறினார்கள், இந்த கொரோனா வைரஸ் அடுத்தடுத்த வடிவங்களில் மாறிக்கொண்டு வரும். பொதுவாகவே அது ஒரு உயிரின் பரிணாம வளர்ச்சி அல்லது பெருக்கம் என்று சொல்லலாம். இன்னும் அறிவியல் பூர்வமாக சொல்வதென்றால், ஒரு கிருமி அழிக்கப்படும் பொழுது அல்லது அது முற்றிலுமாக தடுக்கப்படும் பொழுது அடுத்த வடிவத்தை எடுத்துவிடும். இது உயிரினுடைய எந்த உயிருக்கும் முற்க பரிணாமம். சரி, இப்போது மேலை நாடுகளில் கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து நாடுகளில் பரவியிருப்பதாக உறுதியாக நம்பப்படும் கொரோனா கொரோனாவுடைய அடுத்த வடிவம் எக்ஸ்இசி என்ற உருமாற்றம், சார்ஸ் கோவிட் டூ அப்படின்னு இந்த வேரியண்டினோட பரவல் முக்கியமான உருவாற்றத்தால் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அது ஏற்கனவே கோவிட் தடுப்பூசி போட்டிருந்தால் அவர்களையும் இது தீவிரமாக தாக்கும். கோவிட் ஊசி போட்டிருக்கிறோம் அப்படிங்கிறதுனால அச கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துவிட வேண்டாம் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. மீண்டும் சொல்கிறேன், இது ஒரு விழிப்புணர்வு தான். இந்தியாவிலும் இதனுடைய அறிகுறிகள் தென்பட ஆரம்பித்திருக்கிறது. பரவல் ஆரம்பித்து விட்டது என்று சொல்ல முடியாது, ஆனால் தென்பட ஆரம்பித்திருக்கிறது. தென்படுவது ஆங்காங்கே அறிகுறிகள் தெரிகிறது. இதே நிலை நீடித்தால் அதிக எண்ணிக்கையிலான மக்களை பாதித்து மீண்டும் ஒரு அவசர நிலை ஏற்படுத்தலாமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் நிலவுகிறது. வெளிநாடு சென்று வருபவர்கள் அல்லது வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்குள் வருபவர்கள் என்று இதனுடைய பரவல் ஆரம்பிக்கிறது. இதனுடைய பரவலுடைய தீவிரம் அதிகம் இருக்கும் என்று மருத்துவர்கள் கருதுகிறார்கள். அப்படி பரவல் பெரிய ஒருவேளை இந்த பரவல் ஆபத்தை ஏற்படுத்தாமலும் போகலாம் என்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது. காரணம், இதற்கு முன்பு நாம் கோவிட் நைன்டி நைன்டீன் என்ற அந்த கொரோனாவை நாம் கட்டுப்படுத்தி ஓரளவுக்கு அதில் பயிற்சி இருக்கிறது மருத்துவர்களுக்கு என்பதால் இந்த புதிய உருமாற்றம் அடைந்த எக்ஸிசி கோவிட் இரண்டாவது உருமாற்றம் அடைந்த இந்த வேரியண்ட்டை கட்டுப்படுத்த மருத்துவர்களால் கட்டுப்படுத்த இயலும், அந்த பயிற்சி இருப்பதால் இயலும் என்று ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஆக இது ஒரு மிகப்பெரிய ஆபத்துகளை ஏற்படுத்தாமலும் போகலாம். ஆனால் ஆபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது.
இதனுடைய உலக சுகாதார நிறுவனமும் இந்திய மரு மருத்துவ மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலும் தெளிவான விளக்கங்களை தான் அவங்க தான் கொடுக்கணும். இதற்கு முன்பு வந்த தொற்று பரவலில் சார்ஸ் அப்படிங்கிற சிவியர் அக்யூட் ரெஸ்பிரேட்டரி சிண்ட்ரோம் எனப்படும் தீவிர சுவாச பாதிப்பை நாம் பார்க்கவில்லை. இதுதான் இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். சார்ஸ் அப்படிங்கிற அந்த பாதிப்பை, தீவிரமான பாதிப்பு பார்க்கல. ஆனால் எக்ஸிசி உருமாற்றம் இந்த தீவிர சுவாச பாதிப்பை ஏற்படுத்துவதாக தகவல் வருகிறது. அதுதான் மோசமான விஷயம். இதன் பரவலும் தீவிரமாக முந்தைய வேரியண்ட்டுகளை விட மோசமாகவும் இருக்கும். அப்படின்னால இப்போவே நாம் விழிப்புடன் இருப்பது நல்லது. எப்போதும் போல தான் வெளியே போயிட்டு வந்தீங்கன்னா கை சுத்தப்படுத்துறது, முகக்கவசம் அணிந்து கொள்வது, இதை தடுப்பதற்காக உலக பொது சுகாதார நிறுவனமும் இந்திய மருத்துவ கவுன்சிலும் என்னென்ன பரிந்துரைகளை செய்கிறதோ அதையெல்லாம் பின்பற்றுவது. இது ஒரு விழிப்புணர்வு. மீண்டும் மீண்டும் நாம் கூறுகிறோம், இது ஏதோ ஒரு பதற்றத்தை உருவாக்குவதற்காக ஏற்படுத்தப்பட்ட வீடியோ அல்ல. அதனால் நீங்கள் இந்த வீடியோ எவ்வளவு ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். இந்த பரவலையும் நாம் கட்டுப்படுத்தலாம், நம்முடைய வாழ்வையும் காப்பாற்றிக் கொள்ளலாம். நன்றி. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.